தெய்வீக சிந்தனைகள் அதிகம் கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிவன் ஜோதிடம் சார்பாக வணக்கம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனசாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா அப்படின்னு மனசாட்சிக்கு பயந்து வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் இது இப்படிதான் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய தனுசு ராசிக்காரங்களே என்னப்பாப்பா எடுத்த உடனே பாட்டெல்லாம் பாடுற அவ்வளவு நல்லவங்களா அப்படின்னு எங்களுக்கே சந்தேகமா தான் இருக்கு ஏன்னா எங்களுக்கு நடக்கிறது எல்லாமே கெட்டதா மட்டும்தானே நடக்குது ஒண்ணு பணம் வந்துட்டு கஷ்டமா இருக்கு பணம் இருந்தாக்க உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது இப்படி எல்லாமே ஒரு விதத்துல ஒரு ஓகே அப்படின்னு நினைக்கிறப்ப சுத்தி இருக்கவங்களுக்கு யாருக்காவது ஏதோ ஒரு பாதிப்பு வருது நான் என்னதான் பண்ணட்டும் முடிஞ்ச அளவுக்கு என்னால பத்து குடும்பம் வாழதா செய்யுது அந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவிகரமா தான் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வருமானத்தை வச்சு என்னையும் பாத்துக்கிட்டு என் சுத்தி இருக்கிற ஒரு வாழ்க்கைய நல்லபடியா மாத்தணும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் இருந்தும் எனக்கு மட்டும் எல்லாமே கஷ்டமாதான் அமைஞ்சிட்டு இருக்கு முக்கியமா படிச்சு முடிச்சிருக்காங்களா வேலை கிடைச்சிருக்காது படிச்சு முடிச்சு ஒரு நல்ல வேலை இருந்தாலும் நல்ல வரணு அமைஞ்சிருக்காது அப்படியே கல்யாணம் ஆகியிருந்தாலும் அது சண்டை சச்சரவுல இருக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அழிஞ்சிட்டு இருக்காங்க இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இயங்கிட்டு இருப்பாங்க இன்னும் ஒரு சிலர் பாத்தினாக்கா அப்பா அம்மாக்கு உடல்நலம் சரியில்லா போயிருக்கும் இந்த மாதிரி எல்லாமே தனுசு ராசிகள் மட்டும் குறி வச்சு நடக்குது போல அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருப்பீங்க ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு மன வருத்த கொடுத்தாலும் நிறைய இடங்கள்ல உங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி கடவுள் வந்துட்டு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை கொடுக்கதாங்க போறாங்க அந்த வகையில இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு நீங்க டைட்டில் பார்த்துருப்பீங்க ஆவணி மாதத்துல நீங்க மிரள போகக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அது நல்ல விஷயம் முதல்ல சொல்லு பாப்பா அதுக்கு அப்புறமா நாங்க வீடியோ விரிவா பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு சில நினைப்பீங்க இல்லையா அவங்களுக்காக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா திகழ போகுது அது என்ன பாப்பா அதிர்ஷ்டம் வர சொல்ற நிஜமாவா கொஞ்சம் விரிவா சொல்ல அப்படின்னு கேப்பீங்க இல்லையா அத நான் சொல்றேங்க அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ தொடங்கலாங்க இந்த வீடியோ பதிவை பார்க்க இந்த தருணத்துல நானும் சொல்றேன் நீங்களும் சொல்லுங்க ஓம் சனீஸ்வர பகவானே பூற்றி பூற்றி அட என்னமா நீ இவரவ நான் வழிபாடு செய்யணும்னு ஒரு சிலர் கேட்பீங்க ஆமாங்க இவருடைய அனுகிரகம் இருந்தாக்க குப்பையிலும் கோடிஸ்வரனா மாற முடியும் கோடீஸ்வரனும் குப்பைக்கு போக முடியும் அந்த அளவுக்கு நீதிக்காரகன் கர்மக்காரகன் தொழில் காரகன் ஆயுள் காரகன் சோ செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீங்க வாழும் காலத்திலேயே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இல்லையா சோ இவருடைய வழிபாடு தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலம் சேர்க்குங்க இந்த சொல்ல முடிஞ்சாக்க மூன்று முறை சொல்லுங்க முடிஞ்சது அப்படிங்க கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க இப்படி நீங்க அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்றதுனாலையும் அந்த தெய்வத்துடைய நாமத்தை பதிவிடுறதுனாலையும் என்ன பலன் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கத்திற்கு ஸ்டார்டிங் பாயிண்டா இந்த விஷயம் இருக்குங்க அந்த வகையில பொதுவாவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும் எவ்வளவுதான் வந்து கஷ்டம் வந்தாலையும் துவண்டு போகாம அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு விழுந்த இடத்துலேயே உடனே யோசிச்சு ஏஞ்சி நிக்கக்கூடிய அதாவது யாருடைய தெய்வம் தக்ஷணியும் இல்லாமலேயே தன்னுடைய வாழ்க்கையே கம்பீரமா வாழக்கூடிய தனுசு ராசிக்கு பொருளாதார வசதி அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்க போகுது நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் உண்டு பண வரவு உண்டு நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க குடும்பத்துல இனிமையான சூழ்நிலை காணப்படும் சமூகத்திலையும் சரி உங்களுடைய வீட்லையும் சரி உங்களுடைய அந்தஸ்தும் உயர உயரப்போகுது ஆதரவற்றவர்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கறது மேலோங்குங்க அதே நேரத்துல தேவை இல்லாம பேசுறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஏன்னா நீங்க பேசுறத வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு வேற மாதிரி பயன்படுத்திப்பாங்க முக்கியமா பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும் அவங்க பத்து வார்த்தை பேசினாங்க நீங்க ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு யோசிச்சுதாங்க பேசணும் அடுத்த கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க மேலும் வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை காணப்படுதுங்க புதுசா வேலை தேடக்கூடிய அன்பர்கள் கூட நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி வேலையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு அதன் காரணமா வேலையில சலுகைகள் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க ஆஹ் இன்னும் பேசணும்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க தொழில பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க போகுது புதுசா தொழில் தொடங்கும்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் மேலும் தொழில்ல இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி அடைய போறீங்க மேலும் இந்த மாசம் அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த மாதமா உங்களுக்கு இருக்கும்னு நினைச்சுனாக்க ஆஞ்சநேய பெருமானை சனிக்கிழமைகளை வழிபாடு செய்ய ரொம்பவே சிறப்பான வாழ்க்கை அமையுங்க ஏன்னா மேடம் ஒன்ன வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய சொன்னீங்க இப்ப ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய சொல்றீங்க அப்படின்னாக்க சனீஸ்வர பகவானோட முழு அனுகிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாட்டுலயும் உங்களுக்கு கிடைக்குங்க ஏன்னா ஆஞ்சநேய பெருமானை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஏழரை நொடி கூட சனீஸ்வர பகவானை கதிர விட்டு விட்டவர் அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மன உறுதி வாய்ந்த காத்து புக முடியாத இடத்துல கூட தன்னுடைய வேலையை காட்டக்கூடியவர் ஆச்சன பெருமான் சோ இவருடைய வழிபாடுதான் இந்த காலகட்டத்துல தனுசு ராசிக்கு தேவைங்க சோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய அனுகரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை இன்னும் தெளிவா பாக்கலாங்க இப்ப தெரிஞ்சிருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்க போகுது ஏதோ ஒரு நல்ல காலம் நமக்கு பிறக்க போகுது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோட இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாருங்க நிச்சயமா அதற்கான ஒரு கீ பாயிண்ட் தான் இப்ப நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இப்ப நான் விரிவா சொல்றப்ப உங்களுக்கு இன்னும் கூடுதல் தகவலா இருக்குங்க அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்திருக்கும் உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்ல உங்களோட பேரு தெரியாது உங்களோட ஊரு தெரியாது உங்களுடைய அப்பா அம்மா பேரு தெரியாது நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஆனா நான் எப்படி உங்களுக்கு பலன் சொல்ல முடியும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல தனுசு ராசியை பொறுத்திருக்கும் உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருப்பாங்க சோ அந்த கட்டத்தை வச்சுதாங்க நம்ம பலன் சொல்ல முடியும் அந்த வகையில தனுசு ராசியில ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல புதன் பகவான் இருக்காரு அடுத்ததா பத்தாம் இடம் பதினொன்றாம் இடங்கள்ல சுக்கர பகவான் இருக்காரு பதினொன்றாம் இடத்துல குரு பகவானும் ஒன்றாம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க அதுவே எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு அதே நம்ம இடம் ஒவ்வொரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு தான் இருக்காங்க அப்படின்னு கேட்டாக்கா அவங்களுடைய இடமாற்றம் இந்த மாசத்துல நடக்க தான் நம்ம சொல்றோங்க அடுத்ததா இதன் காரணமா உங்களுக்கு பலன்கள்னு பாத்தினாக்கா பொருளாதார வசதி திருப்தி படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாம எதிரிகளே உங்ககிட்ட பணிந்து போவாங்க அதாவது கை கட்டி வாய்ப்போத்தி உங்ககிட்ட வந்து நிப்பாங்க அடுத்ததா ஒரு சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாங்க ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு உண்டு வசதி வாய்ப்புகளுக்கு குறைவே இருக்காது ஆனாலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை உயர்ந்துச்சு அப்படின்னாக்கா ஆரோக்கியத்துல குறைபாடு வரும் ஆரோக்கிய குறைபாடு சரியாகுதுன்னு பொருளாதார ரீதி ஏதாவது அடிவிலும் ஆனா இந்த மாசத்துல ரெண்டுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சூப்பரா தான் அமைஞ்சிருக்கு அடுத்ததா மாசத்துடைய பிற்பகுதியில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ பெயர் விலகுங்க குடும்பத்துல மனைவி மகளின் ஆலோசனை கேட்டு அதற்கு ஏத்த மாதிரி வந்து ரொம்ப நல்லது பிள்ளைகள் உங்களால தர்ம சங்கடமான நிலைமை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க மாசத்துடைய பிற்பகுதியில மேற்கண்ட வகைகள்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் தந்தை வழியிலும் நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமான முடிவு கொடுக்கும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள போறீங்க நவீன ரக மின்சாரம் மின்னணு சாதனங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க பழைய வாகனத்தை மாத்தி புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு உண்டு உறவினர்களாலையும் அனுகூலமான பலன் உண்டுங்க என்ன இருந்தாலும் உறவுக்காரங்கள் வகையில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க அடுத்ததா சகோதரர்களின் வழியில அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்க அடுத்ததா தாய் மாமன் வகை உறவுகளால சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ள நேரிடுங்க அதனாலதான் உறவுக்காரங்கள் வகையில எப்பவுமே எச்சரிக்கையாக இருங்க தனுசு ராசிக்காரங்களே அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகமா இருக்கட்டும் தனியார் துறையா இருக்கட்டும் அலுவலகத்துல பனிசுமை அதிகரிக்குங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள் வந்து சேரும் சக ஊழியர்கிட்ட உங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்குங்க அடுத்ததான் மேல் அதிகாரிகளை நீங்க அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது இது வந்து இப்போ உங்களுடைய எதிர்காலத்துக்கும் ரொம்பவே நல்லது அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி படுறதுக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்துல எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்குங்க பற்று வரவு அப்படிங்கிறது சுமூகமாக நடைபெறும் மறைமுக போட்டிகள் எல்லாமே கூடிய காலகட்டம் இது சக வியாபாரிகளும் உங்களுக்கு இணக்கமாக நடந்துப்பாங்க முக்கியமா கிட்ட பழகிறப்போ நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பழகுறது ரொம்பவே நல்லது அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் கடினமாவே நீங்க முயற்சி செய்தால் மட்டும்தாங்க வாய்ப்புகள் கிடைக்கும் அரசாங்கத்தாலையும் நீங்க கௌரவிக்கப்படுவீங்க படப்பிடிப்பு தொடர்பாக வெளி மாநிலம் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள நேரிடலாங்க அதுதான் மாணவ மாணவியர்க்கு கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே தேர்வுகளை நல்ல மதிப்பெண்கள் பெற முடியுங்க நண்பர்கிட்ட பழகிறப்போ ரொம்பவே கவனமா இருக்கணும் யாரு நல்ல நண்பன் யாரு கெட்ட நண்பன்றத பார்த்து பழக்க வழக்கம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது சந்தேகங்களை அவ்வப்போது ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுக்கு படிப்பு விஷயத்துல நல்லது அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்குங்க இந்த மாசம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா தான் இருக்கு முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் போகுது உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பக்க பலமா நிப்பாங்க நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க முக்கியமா உங்களுடைய ஹஸ்பண்ட் வீட்டு வழியில அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில நிறைய விஷயங்களுக்கு உங்களை முன்னிறுத்தி தான் அந்த விஷயங்களே நடக்குங்க அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னுரிமை அப்படிங்கிறது பேசு பொருளா இருக்க போகுது தான் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயிருங்க பனிசுமை அதிகரிச்சாலையும் அதன் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வுகள் சம்பள உயர்வும் கிடைக்கும் மேல் அதிகாரி பாராட்டுகளை பெற போறீங்க சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது தனுசு ராசிக்கான ஆவணி மத பலன்கள் ஆடி போய் ஆவணி வந்து டாப்ல அந்த மாதிரி ஆவணி மாதம் விதங்களை தனுசு ராசிக்கு சிறப்பா அதிர்ஷ்டம் விரிவான விளக்கம் வேணும்னாக்கா நட்சத்திர பலன்களை சொல்றப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க அந்த வகையில மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பிறருக்கு நல்ல வழிகாட்டும் மனம் கொண்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு பாகிஸ்தானத்திற்கு சூரிய பகவான் பயிற்சியாகி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கடந்த மாதம் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாசத்துல காணாம போகும் பெரியவனுடைய ஆதரவும் தெய்வ அனுகூலமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டுங்க கேது மற்றும் கேந்திர பலம் பெற்று ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் தேடி வருங்க தன ஸ்தானத்துக்கு குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டு தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வழக்கு விவகாரங்கள் சாதகமான முடிவு கொடுக்கும் உடலை வாட்டி வதைத்து கொண்டிருந்த நோய்கள் விலகி ஓடும் நம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்க நினைச்சதை எல்லாமே சாதிச்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க செய்வாரு புதுசா சொத்து சேர்க்கையும் உண்டாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்துடைய இறுதி நாட்கள் முப்பது முப்பத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பாத்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து முப்பது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஏழாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி பதினாறாம் தேதி இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள்ங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பாத்தோன்னாக்கா காலதீஸ்வரரை எண்ணி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகுங்க அடுத்துதான் பூராடம் நட்சத்திரக்காரங்களே உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த பிறந்திருக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாகியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் இந்த காலகட்டத்துல பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் ஆறாம் இடத்துல உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்திருக்கிறதுனால அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சஞ்சரிப்பதால குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய நிலையில நீ எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும் எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்குங்க உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகி செல்லுவாங்க முக்கியமா வழக்கு விவகாரங்களை மாட்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு வழக்கு அப்படிங்கிறது சாதகமான முடிவு கொடுக்கும் உடல்நிலையில ஏற்படுத்த பாதிப்புகள் குறையும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க அடுத்ததா ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது தொடர்ந்து உங்க நிலையை பார்க்கறதுனால குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையும் ஒற்றுமை அதிகரிக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவை வழங்குங்க செய்து வரக்கூடிய தொழிலையும் லாபத்தை ஏற்படுத்தும் பார்த்து வரும் உத்தியோகத்துல விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டு அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய செல்வாக்கு உயிருங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டங்க அப்படி அக்கறை செலுத்தி படிச்சீங்க அப்படின்னாக்க நல்ல மதிப்பெண்களை பெற்று ஆசிரியர்கிட்ட பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் இறுதி நாளான முப்பத்தி ஒண்ணுங்க மற்றும் செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாளுங்க இந்த இரண்டு நாட்களும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னாக்க ஆகஸ்ட் மாதத்துடைய இருபத்தி நாலு முப்பது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி பதினைந்தாம் தேதி இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டம் இருக்குங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாங்க அடுத்ததா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புத்தி சாதுரியம் கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல விதங்களை நன்மைகள் தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாகிஸ்தானத்துக்கு சஞ்சரிக்கிறதுனால கடந்த மாசத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகும் உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வேலைகள்ல லாபத்தை கொடுங்க அரசு வழிகளிலும் உங்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள் விலகும் முக்கிய விஐபிகளுடைய தொடர்பும் தெய்வ அருளும் உங்களுடைய நிலையை உயர்த்துங்க செவ்வாயும் சுக்கரனும் உங்களுடைய நிலையில உயர்வை ஏற்படுத்துவாங்க உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழந்து பின் வாங்குவாங்க வியாபாரத்துல இருந்து வந்த போட்டியாளர்கள் எல்லாமே விலகி செல்ல போறாங்க வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுங்க தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைச்சதை நினைச்ச மாதிரியே ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குறது இந்த அமைப்பு இருக்கு சுப நிகழ்ச்சிகள் நடந்தேருங்க தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும் எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால விடுபட முடியுங்க அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டம் அடுத்ததான் சந்திராஷ்டம் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் ஒன்றுங்க அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டினாக்க ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி எட்டு முப்பது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி பத்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள்ங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்க சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய அதாவது சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதனால உங்களுடைய சங்கடங்கள் விலகி ஓடும் ஆக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை தரக்கூடிய மாதமா தான் வந்திருக்கு இது கரெக்டா தனுசு ராசி பயன்படுத்திட்டா மட்டும் போதுங்க இந்த ஒரு வருஷத்துல நடக்காத அதிசயங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நடக்கும் அது எந்த விதத்துல நீங்க பயன்படுத்திக்கிறீங்களோ எந்த அளவுக்கு அதை வந்து கெட்டியா பிடிச்சுக்கிறீங்களோ அதுதாங்க அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்துக்கு உங்க வாழ்க்கைய உச்ச நிலைக்கு கொண்டு போகும் வெற்றி அடையணும் தடைகள் தாமதம் விலகி ஓடணும் நினைச்சதெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க மேலும் எல்லா விதங்களிலயும் உங்களுக்கு நன்மைகள் மட்டும் நடக்கணும் நன்மைகள் மட்டுமே நிலச்சி நிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நினைக்கிறது மட்டுமே நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு பலம் சேர்க்கும் அதையும் தாண்டி சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் ஏற்படும் ஓகேங்களா இவ்வளவுதாங்க நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சது அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் பரிகாரம் சம்பந்தப்பட்ட சந்தைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் இன்றும் என்றும் என்னென்னைக்குமே தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது நீங்க கஷ்டப்படாம வாழ்க்கையில முன்னேறதுக்கு அந்த கடவுள் வழிகாட்டணும் கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க இதை தாண்டிதான் சந்தைகள் இருந்தாங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன்